விவசாய தமிழன் யூட்யூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படி பக்கத்துடைய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம இந்த வாரம் பார்த்திங்கன்னா நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் ஐந்து விற்பனை பதிவு பார்க்க போகிறோங்க. நல்ல சோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய செவலை காளை கன்று, பூச்சிக்காகக்கூடிய தரத்தில் இருக்கக்கூடிய கன்று ஒன்றுங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு இருபத்தஞ்சி ரூபா இருபத்தாறு ரூபா பட்ஜெட்டில் ஒரு மாடுங்க, மயில மாடு. ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா பட்ஜெட்டில் ஒரு மயில மாடுங்க. ஒரு காரி காளை கன்று இருபத்தி நாலு ரூபா பட்ஜெட்டில் இருக்குதுங்க. மயில கிடாரி இருக்குதுங்க. இது மாதிரி வந்து மொத்தம் ஐந்து விற்பனை பதிவு பார்க்கலாம். அதில் வந்து முதலாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா செவலை காளை கன்றுங்க. நல்லா சோ குவாலிட்டியில் சுழி சுத்தத்தோட நல்ல நேர் கொம்புங்க. முகத்தில் அருமையான முகமுங்க. குடிதாடை இல்லாமல் நல்ல ரத்த செவலையில் தெளிவான கன்றுங்க. பூச்சிக்காளைக்கு வளர்த்தலாமுங்க, ரேஸுக்கு பயன்படுத்தலாமுங்க, ஜல்லிக்கட்டு இது மாதிரி வந்து அனைத்து பயன்பாட்டுக்கும் பயன்படுத்தலாமுங்க. செவலை காளை கன்றுங்க, சுழி சுத்தமுங்க, தாமணி சுழியோடு இருக்குதுங்க. நல்ல இரட்டை தீவன அமைப்பு, நிறக்கால நல்லா நிறக்காலுங்க. முகத்தில் நல்லா சிறுமுகம், காது நல்லா சின்ன காதுங்க. திமிழ் வந்து நல்லா இரட்டை தீவன அமைப்பில் நல்ல செவலை காளை கன்றுங்க. கன்றுக்கு வயது பார்த்தீங்கன்னா பதினைந்து மாதம் ஆகுதுங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூரில் இருக்குதுங்க. தேவைப்படும் நம்பருக்கு ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த செவலை பூச்சி காளை கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு ஐநூறு விலை சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டால் ஆயிரம் ஐநூறு அனுசரித்து தரலாமுங்க. பெருசாக குறைக்க முடியாதுங்க. ரெண்டு ஒன்று முன்ன பண்ண தரலாமுங்க. கன்று தெளிவான கன்று, பூச்சி காளைக்கு ஏற்ற கன்றுங்க. செவலை காளை வளர்த்தணும், நல்ல கண்ணாக வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா பதினாறு மாதமான மயிலை கிடாரிங்க. இன்னும் ரெண்டு ஒரு மாதத்தில் டு ஒரு மூணு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பயிராக ஸ்டேஜ் வந்துடுங்க. கன்று தெளிவான கன்று, நல்லா பால் வெண்மையில், கால் வந்து நல்லா நிறக்கால் வந்து நல்லா நிறக்கால், கால் கருப்போடுங்க. நேர் கொம்பில் சின்ன முகத்தில் நல்லா நெட்டு வெட்டில் இரட்டை தேவலை வைப்புங்க. வால் இறக்கத்தில் சுழி சுத்தமாக தாமணி சுழியோட தெளிவான பதினாறு மாதமான மயிலை கிடாரி கன்றுங்க. கன்று தெளிவான கன்று. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூரில் நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் தான் இருக்குதுங்க. நம்ம ஃபார்ம் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் போய் வேந்தன் கேட்டில் ஃபார்ம்னு சொல்லி டைப் பண்ணாலே வந்து நம்ம வந்து நம்ம பண்ணையோட லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடுங்க. அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து நம்ம ஃபார்முக்கு வரலாமுங்க. தொடர்புள்ள நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்து நைட் ஏழு மணி வரைக்கும் வந்து தொடர்பு கொள்ளலாங்க. அதே மாதிரி காலையில் ஏழு மணிலேருந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் எப்போ வேணாலும் வந்து நம்மளுடைய மாடுகள் கன்றுகள் நீங்கள் வந்து நேரில் வந்து பார்க்கலாமுங்க. ஏன்னா ஏழு மணிக்கு மேலே இருட்டாயிருங்க. அதில் வந்து பார்த்தாலும் உங்களுக்கு அந்தளவுக்கு நோட்டம் தெரியாது அப்படிங்கிறனால வந்து ஏழு மணியோட சொல்லிடுறோமுங்க. முன்ன வந்தாலும் பார்த்துக்கலாமுங்க. கன்று தெளிவான கன்று, ஒரு கண்ணால் ஒரு கன்று, நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியில் ஒரு மயில கன்று பயிராகிற ஸ்டேஜில் நம்ம வாங்கி வளர்த்தணும். தெளிவான கண்ணாக தாமணி சுழியோட நல்ல கன்று, குடிதாடை இல்லாமல் தெளிவான கன்று ஒரு கன்று வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுறீங்க, இந்த கன்று தேர்ந்தெடுக்கலாமுங்க. இந்த கண்ணுடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் சொல்லிக்கிறோம். தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. குடல் புழு நீக்கம் செஞ்சாச்சுங்க. இன்னொரு இரண்டு ஒரு மாதங்களில் காளைக்கு தெரியக்கூடிய ஸ்டேஜில் இருக்குதுங்க. கன்று தெளிவான கன்று, மயில கன்று, நல்லா மடிக்கூச்சம் முடல் கூச்சம் எதுவும் இல்லாமல் தெளிவான கன்று, நல்லா பொறுப்பான கன்னாக இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகையும் பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். மீதி தொகையும் வண்டி வாடகையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இறக்கி கட்டி நீங்களே தெளிவாக பார்த்துக்கிட்டு மறுபடி கூட நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் மூணாவதான விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு மயிலை மாடுங்க. மாடு நல்லா டாப் கிளாஸில் நல்லா சோ குவாலிட்டியான மாடுங்க. மாடு கொஞ்சம் வாடலாக இருக்குது. இருந்த இடத்துல கொஞ்சம் பெருசாக தண்ணி தீவனம் இல்லாதனால கொஞ்சம் வாடலாக போச்சுங்க. ஆனால் மாடு நல்லா நோட்டமான மாடு. நீங்கள் மாடை பார்த்தாலே தெரியும். நல்லா பெருவட்டுங்க, நல்லா வளர்த்தி இருக்கிறது, நல்லா சரியான வளர்த்தி, நல்லா வால் சன்னம்ங்க, நல்லா மடிகாம அமைப்புலிங்க, நல்லா நெட்டு வட்டில் கொம்பில் அருமையான கொம்பு தலைங்க. நல்லா சன்ன கொம்பில் நல்லா இரட்டை தேவன அமைப்பில் ஒரு துளியோட கொடிதாடையே இருக்காதுங்க. மாடு புற மாட்டில் நல்ல அகலம், இந்த இழப்புக்கும் இந்த அளவுக்கு அகலம் இருக்குதுங்க. மடி பார்த்தீங்கன்னா இப்போவே தெரியும், நல்ல ஒரு அடப்பு மடின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நல்ல மடிங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் எதுவுமே இல்லைங்க. நீங்கள் இப்போ போய் கறந்தீங்கன்னா கூட கம்முன்னு நிற்குங்க. அவ்வளோ ஒரு சாதுவான மாடு, மிக தெளிவான மாடுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ஐநூறு சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இதோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா மாடு இன்றைக்கி காலையில் தான் வந்து நம்ம காராம்பசு காளைக்கு தான் வந்து இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறவங்க. இந்த இனச்சேர்க்கை செஞ்ச வீடியோவும் வந்து வேணும்னாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இதுலேயும் வந்து நம்ம அட்டாச் பண்ணி வைக்கிறோமுங்க. மாடு தெளிவான மாடு, சுழி சுத்தமான மாடு. ஈனுனா நாலா நீத்துங்க. நம்ம ச நம்மளுடைய காராம்பசு காளை இந்த காளைக்கு தான் வந்து இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறோம். நம்ம காளையில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஐந்து காளை இருக்குதுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் எல்லாமே வந்து இனச்சேர்க்கைக்காக வச்சுருக்கிறோம். இந்த காராம்பசு காளைங்க. அடுத்தது ரெண்டு காராம்பசு காளை, ரெண்டு மயிலக்காளை இருக்குதுங்க, ஒரு செவலக்காளை இருக்குது. மொத்தம் வந்து ஐந்து காளை வந்து நம்ம வந்து இனச்சேர்க்கைக்காக வச்சுருக்கிறோங்க. தேவை நண்பர்கள் காளை வந்து டோர் டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் தேவைப்பட்டால் அதுவும் வந்து பயன்படுத்திக்கலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் நான்காவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு மயிலை மாடுங்க. ஈனுனா வந்து மூன்றாம் ஈத்துங்க. மாடு வந்து காலை சேர்த்து இருபது நாள் ஆயிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. மாடு கொஞ்சம் வாடலாக தான் இருக்குதுங்க. அந்த மாட்டில் தெளிவான மாடு. இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க ஒரு சின்ன பட்ஜெட்டில் நல்ல மடி கூச்சம் உடல் கூச்சம் எதுவும் இல்லாமல் ஒரு தெளிவான மாடாக வந்து நம்ம வீட்டு செலவுக்கு கறந்துட்டு இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாடு தேர்ந்தெடுக்கலாமுங்க. காலை சேர்த்து இருபது நாள் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு நல்லா பொறுப்பான மாடு, நல்லா நேர் கொம்பு, நல்லா கொங்க டைப் மாடுங்க. மாடு வாடல் அதை நீங்கள் வந்து கொண்டு வந்து கட்டணுன்னு வீடியோ எடுத்தனால பார்த்தீங்கன்னா தண்ணி தீவனம் எதுவும் எடுக்காதனால பார்த்தீங்கன்னா மாடு ரொம்ப வாடலாக தெரியுதுங்க. வச்சிருந்த இடத்துல கொஞ்சம் தீனி பற்றாக்குறையினால மாடு இழைச்சி போச்சுங்க. தண்ணி தீவனத்துக்கு எதுக்குமே பிரச்சனை இல்லைங்க. மாடு மேயறது நல்லா மேய்ஞ்சிக்கு, நல்லா வாய்க்கட்டுசான மாடுங்க. மாடு தெளிவான மாடு, சுழி சுத்தமான மாடுங்க. ஈனுன்னா மூணா நீத்துங்க. மடிக்கூச்சம் எதுவும் இல்லைங்க. கால் அணைக்காமல் கறக்கலாம் கன்று போட்டால். மாட்டில் தெளிவான மாடுங்க. நல்லா வால் சன்னமாகட்டும் எல்லா வகையிலும் நல்ல தெளிவான மாடு. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்து ஐநூறு சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு ஆயிரம் ஐநூறு முன்ன பின்ன தரலாமுங்க. தேவைப்படுறவர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் ஐந்தாவது பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு காராம்பசு காளைக்கண்ணுங்க. ஏழு மாதம் வயதான காராம்பசு காளைக்கண்ணு. நல்லா நேர் கொம்பில் இரட்டை தேவன் அமைப்பில்லைங்க. ஒரு ஒரு கொம்பு கொம்பு நல்லா சன்ன கொம்பாக இருக்குங்க. கொடிதாடையே இல்லாமல் தெளிவான கன்று, நல்லா படாவடப்புலேயே இருக்குதுங்க. ஜல்லிக்கட்டு பயன்பாட்டுக்காகட்டும் எருத்தாட்ட பயன்பாட்டுக்காகட்டும் எல்லாத்துக்கும் வந்து நல்ல கன்னாக இருக்குங்க. கன்று தெளிவான கன்று, புறமாடு அகலத்துலேங்க. கன்று வந்து பூச்சி மாத்திரை போட்டு ரெடி பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஜட் பிளாக்கில் வருங்க. கன்று தெளிவான கன்று, ஏழு மாதம் வயதான கன்றுங்க.
அதோடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஐநூறு சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாம். கண்ணில் தெளிவான கன்று, நல்லா படாவோட புள்ளி இருக்குதுங்க. ஆள் நீளத்தில் கொம்பு தலையில் நல்லா சுழி சுத்தமான கன்றுங்க. தாமணி சுழியோடு இருக்குதுங்க. கழிப்பு சுழி, குறை கடவு அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. தெளிவான கன்று. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்க நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம ஜாயிண்டோட பண்ணி நம்ம வீட்டுக்கு தெளிவாக கன்றுக்குட்டியை கொண்டு வந்து இறக்கி கட்டி நீங்களாக பார்த்ததுக்கப்புறம் மீதி முழு தொகையை நீங்கள் கொடுத்தாலும் போதுங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஐந்து காளைகள் இருக்குது. காங்கேயம் காளைகள் இருக்குது. நம்ம இனச்சேர்க்கைக்காக வச்சுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அதில் வந்து மயிலக்காளையும் காராம்பசு காளையும் வந்து நம்ம வந்து டோர் டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. நம்ம Venthan cattle farm சுற்று வட்டாரத்தில் ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டருக்கு உள்ளே நம்ம வந்து நூறு கிலோமீட்டர் நூற்றி இருபது கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய மாடுகளுக்கு நம்ம இனச்சேர்க்கை செஞ்சு கொடுத்துட்ருக்குறோங்க. தேவைப்படும் நண்பர்கள் அதுவும் வந்து அந்த பயன்பாட்டையும் நீங்கள் பயன்படுத்திக்கனாலும் ஸ்க்ரீன் தெரிவிக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதுபோக இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை பார்த்திங்கன்னா மாடுகள் வரத்து அதிகமாக. இந்த வந்து பார்த்திங்கன்னா சோ குவாலிட்டியில் செவல மாடுங்க, தெளிவான மாடுங்க. இது வந்து விற்பனையானது பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டை அனுசரித்து விற்பனையாக இருக்க மாட்டேங்குங்க. உறுதியான விலை தெரியல. ஆனால் வந்து மாட்டில் நல்ல மாடுங்க, நல்ல பெருமாடு, நேர் கொம்பில் நல்ல சோ குவாலிட்டியில் தெளிவான மாடு. இது மாதிரி மாடு எல்லாமே பார்த்திங்கன்னா இறைச்சிக்காகத்தான் போகுதுங்க. ஐம்பத்தி ஐயாயிரம் கொடுத்து நம்ம வந்து சினை இல்லாத மாட்டை வாங்கி நம்ம வச்சுருக்கிறோம் அப்படின்னா எந்த பயனும் இல்லாது. அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து எல்லாமே வந்து இது மாதிரி இறைச்சிக்காகத்தான் விற்பனை ஆகுதுங்க. வேறு வழி இல்லை. அதுக்காக தான் வந்து நம்ம வந்து லைவ் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாரந்தோறும் திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய இது மாதிரியான மாடுகளை லைவ் போஸ்ட் பண்ணுறவங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாரந்தோறும் வரக்கூடிய மாடுகளை ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கிறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கீழே தெரிவிக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் லிங்க் அனுப்புங்கன்னு சொல்லி எஸ்எம்எஸ் அனுப்புனா உங்களுக்கு லிங்க் அனுப்பிச்சி வைக்கலாமுங்க. எதுக்கானு பார்த்தீங்கன்னா வார வாரம் திருப்பூர் சந்தை திங்கக்கிழமை அன்னைக்கு நடக்குதுங்க. காலையில் ஐந்து மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் நடக்குதுங்க. அந்தப்போ காலையில் ஒரு ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் அங்கே இறைச்சிக்காக வாங்கி கட்டியிருக்கிற மாடுகளை வந்து நம்ம வந்து ஃபோட்டோ வீடியோ எடுத்து நம்ம வந்து லைவாக போஸ்ட் பண்ணுவோங்க இந்த வாட்ஸ்அப் குரூப்பில். அதில் வந்து இருக்கிற நண்பர்கள் யாராவது வந்து இறைச்சிக்காக சில குடும்பங்களை காப்பாற்றணும், அவங்களுக்கு அந்த மாடுகள் தேவைப்படுது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாடு பிடிக்குங்க. அது மாதிரியான தேவைப்படும் நண்பர்கள் அந்த நம்பரை பார்த்து எந்த மாடு அப்படிங்கிற சொன்னாங்கன்னா நேரடியாக அவங்ககிட்ட போய் வியாபாரிகிட்ட போய் என்ன ஏதுங்கிறத தெளிவு பண்ணி வாங்கி கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா இந்த வாரம் பார்த்திங்கன்னா ஐந்து மாத சினை மாடு, இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடு தானுங்க. நம்ம வாங்கி ஒரு வியாபாரிக்கிட்டேருந்து வாங்கி ஒரு விவசாயிக்கு நம்ம கொடுத்தோமுங்க. இது ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரத்துக்கு கொடுத்தோமுங்க. ஐந்து மாதம் சினைங்க. மாடு வாடல், ஆனால் தெளிவான மாடுங்க. ஒரு சில நண்பர்கள் வியாபாரிகள் பார்த்திங்கன்னா மாடு சினையாக இருக்கிறது தெரியாமல் கூட வந்து கொண்டு வந்து விற்பனை செஞ்சாங்க. இந்த வியாபாரி வந்து தெரிஞ்சு மாடு அஞ்சு மாதம் சினைங்க, வளர்ப்பு கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. அப்போ நம்ம வாங்கியிருந்தோமுங்க. அடுத்தது வந்து ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம அங்கேயே கொடுத்துட்டு வந்துட்டோமுங்க, கொண்டு போய் வளர்த்துட்டுன்னு சொல்லிட்டு. இந்த மாடு செவல மாடு, நல்லா டாப் மாடு, நல்லா இரட்டை தேவை கொம்பு தலையில் சூப்பரான மாடுங்க, பச்சை கொம்பு மாடு. இந்த வாரம் ரெண்டு மாடு செவலமாக, ரெண்டுமே டாப்பான மாடு, ரெண்டுமே வண்டி ஏறுதாட்ட தெளிவான மாடுங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது ரூபா பட்ஜெட்டுக்கு பக்கமாக வந்து இறைச்சிக்காக விற்பனை ஆகுது. அப்படிங்கிறப்ப நம்ம வளர்ப்புக்கு வந்து வாங்கி இதை லைவ் போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குமான்னு கேட்குறாங்க. நம்மளுக்கு இந்த செவலை மாடே வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த மாடு ரொம்ப கறியில் இருக்குதுங்க. அதனால் வந்து ரேட் கம்மியாக வாங்க முடியாதுங்க. அது வந்து விவசாயிகள் புரிஞ்சுக்கணும். காட்டுகள் விற்பனை செய்கிற விவசாயிகளும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்ல ரேட்டுக்கு விற்கிது. அதனால் வந்து அதுக்கு தகுந்தாப்புல விலையை சொல்லி நீங்கள் விற்பனை செஞ்சுக்குங்க. ஒரு அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சில வாரம் நல்லா விற்கும், ஒரு சில வாரம் ரொம்ப சம்பளம் இருந்து அப்படின்னா அதுவும் விற்காதுங்க. நீங்கள் எப்படி பார்த்தாலும் வாங்கி விற்கக்கூடிய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் நல்லா விற்கும், ஒரு வாரம் கம்மியாக விற்கும். நம்ம எதையுமே வந்து நிர்ணயமாக வந்து இந்த விலைக்கு தான் விற்கிதுன்னு சொல்ல முடியாதுங்க. அந்தந்த சூழ்நிலைகளை பொறுத்து விற்பனை ஆகுதுங்க. இது மாதிரி காங்கேயம் மாடுகள் நிறையா வந்து அழிவுப்பாதை நோக்கித்தான் போயிட்டுருக்குதுங்க. நம்ம வாரம் வாரம் வந்து வீடியோ போட்டுருக்குறோங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போகிறாங்க, கறக்குறாங்க, பால் வத்தறக்குள்ளே விற்றுறாங்க. செனை பண்ணுறதும் இல்லைங்க. நிறைய பேர் செனை பண்ணுறதுக்கு நாலு தடவை அஞ்சு தடவை ஊசி போட்டுப்பாங்க. செனை நிற்கலைன்னா ஒரு வியாபாரி கூட்டு கொடுத்துட்றாங்க. இது மாதிரி வந்து இறைச்சிக்காக வந்துடுதுங்க. இந்த மாதிரி ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஜோடியாக வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு விற்பனையாக இருந்ததுங்க. மாடு இது ரெண்டு நல்ல வாடலான மாடு, நல்ல தெளிவான மாடுங்க. கொஞ்சம் படபடப்பு இருந்தால் அந்த மாட்டில் ரெண்டுமே நல்ல வண்டி மாடாட்டம் ஒன்றை கடாப்பில் தெளிவான மாடுங்க. இது வந்து நம்ம லைவ் போஸ்ட்டில் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து வாங்கி காட்டிட்டாங்க, அவங்க திருப்பி கொடுக்கலிங்க. இல்லைன்னா நம்ம வாங்கிருக்கலாமுங்க. இந்த கடாரியும் பார்த்திங்கன்னா நல்லா கடாரி, நல்லா நெத்திப்புள்ளியான கடாரிங்க, நல்லா கறியில் நல்லா கறி மட்டும் இருந்ததுங்க. அதுக்கு அந்த பக்கம் இருக்கிற மாடு நல்லா நெட்டு விட்டு நல்ல மாடு, கரடு முகத்தோடு அதுவும் நல்ல தெளிவான மாடுங்க. வாரந்தோறும் விற்பனை பதிவு நம்மளும் போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் டைப் மாடுங்க. காங்கேயத்தில் வேறு ஏதோ ஊசி போட்டு பிறந்த கிராஸ் மாடு. இது பிறக்கிற கண்ணுக்கும் திமில் இருக்குது, பார்த்தா காங்கேயம் நாட்டம் இருக்குங்க. ரொம்ப பொடிக்குன்னு அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு கன்று வேணும்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கூப்பிட்றீங்க. தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்கள். நல்ல பெருமாட்டுடைய கன்று யாருமே அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு கொடுக்கவே மாட்டாங்க. இன்றைக்கி ஒரு கன்று செலவு பண்ணி வளர்த்துறாங்க அப்படின்னாலே ஒரு கன்றுக்கு டெய்லி நூறுரூவா இருக்கும் அப்படின்னா ஒரு அஞ்சு மாதத்து கன்றுக்கு எவ்வளோ ஆகும்னு பாருங்கள். அப்படி எப்படி நம்ம பத்து ரூபாய்க்கு வந்து நம்மளால் வந்து ஒரு கன்று வாங்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சி பாருங்கள். ரொம்ப மினிமம் ரேட்டுக்கு கன்று வாங்கி வளர்த்துனீங்கன்னா மேக்ஸிமம் அது பெருசாக ஆகாதுங்க. இது மாதிரி நல்லா தரமான காங்கேய மாடுகள் பிறக்கக்கூடிய கன்று. இந்த காரி மாடெலாம் முதல்ல நல்லா டாப் மாடுங்க, நல்ல மாடு. இந்த மாதிரி மயில மாடு நல்ல மாடு செட்டில் நல்ல மாடுங்க. இதில் ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட் வரைக்கும் விற்பனையாக இருக்குங்க. நல்ல வட்டக்கொம்பில் தெளிவான மாடுங்க. இந்த வாரம் வந்த மாடுல இதுவும் வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாடுங்க. நல்லா அகண்டு போய் உள்ளே கூடி வந்து திருவும் அமைப்பில் இருக்கக்கூடியதுங்க. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கிடாரி கன்று வாங்குனீங்கன்னா மைகோதியாட்டம் ரொம்ப கிட்ட கொம்பு இருக்குன்னு ஆசைப்பட்றீங்க. இந்த கொம்பு கிட்ட இருக்கிறது எப்படி பார்த்தாலும் வந்து கொம்பு கிட்ட கூடிருங்க. எப்போவுமே அகண்டு போய் இருக்கிறது தான் வந்து நல்லா அழகாக கூடி வருங்க. அகண்டு போய் கூடி வரக்கூடிய கொம்பு தான் நாளைக்கு பார்க்குறதுக்கும் நல்லா தெளிவாக இருக்குங்க. இந்த சவள மாடு பார்த்தீங்கன்னா நல்ல மாடு. இதுவே பார்த்தீங்கன்னா லைட்டாக அகண்டு போய் தான் கூடி வந்திருக்குங்க. உங்களுக்கு சின்ன கன்னாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப அகண்டு போகிறப்ப தெரிஞ்சிருக்கு, உள்ளே போய் கூடி வர்றப்ப தெளிவாக இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து அகண்டு கொம்பாக இருந்தாலும் ரொம்ப அகண்டுகளில் போகாமல் ஓரளவுக்கு அகண்டு போய் பின்னுக்கு போய் முன்னுக்கு வராப்புல இருந்ததுன்னா மாடுகள் கன்றுகள் தெளிவாக அந்த கொம்பு தலையில் வந்து சேரும். அப்படிங்கிறனால அது மாதிரி மாடுகளை சூஸ் பண்ணுங்க. கொம்பு தலையில் நேர் இருக்கணுன்னே வந்து நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது மாதிரி வந்து நினைக்கிறது தவறுங்க.
கொஞ்சம் நல்லதாக பார்த்து வாங்கிக்கோங்க. ரொம்ப பொடிக்கன்னா பத்து ரூபாய்க்கு தயவு செஞ்சு கூப்பிட்டு கேட்காதீங்க. நம்மளால் வந்து கன்றுகள் பத்து ரூபாய்க்கு வாங்கி தர முடியாதுங்க. முதல்ல கிடச்சிது இன்றைக்கெல்லாம் வந்து கன்ஃபார்ம் வந்து பத்து ரூபா அஞ்சு ரூபாய்க்கெலாம் வந்து கன்றுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. இன்றைக்கி ஒரு போட்ட கன்று ஆறுரூவா ஏழு ரூபா சொல்கிறாங்க. இன்றைக்கி இறைச்சிக்காக விற்கக்கூடிய விற்பனை விலைக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் முடியாதுங்க. குறைஞ்சது நல்ல கன்னாக வாங்கணும் அப்படின்னா ஒரு பதினஞ்சுலேருந்து, அதே ரொம்ப பார்டருங்க, ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து ஒரு இருபத்தஞ்சி ரூபா போட்டால் தான் நல்ல கன்னாக வாங்க முடியுங்க. காட்டுக்குள்ளே போய் நம்ம பாஞ்சாயிரம் பதினேழாயிரம் இருபதாயிரம் போட்டு வாங்கி நம்ம கொண்டு வந்து பாஞ்சாயிரம் பன்னெண்டாயிரத்துக்கு விற்கவும் முடியாதுங்க. அங்கேருந்து கொண்டு வர்றதுக்கு நம்ம வச்சிருக்கிற செலவு, காளைகளுக்கு ஆகக்கூடிய செலவு எல்லாமே வந்து நம்ம அதில் தான் ஈக்குவல் பண்ணி அப்படிங்கும்போது ரெண்டு ஒன்று முன்ன பின்ன இருந்தாலும் தெளிவான கன்றுகளை வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுதுங்க. நீங்கள் விலை கம்மியாக கிடைக்குன்னு ஒரு கன்றை வாங்கி நம்ம அதை வளர்த்தி மறு விற்பனை செய்யும்போது வந்து ஏகப்பட்ட பணம் போகுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லதாக வாங்கி வளர்த்தணும்னு நினச்சி ரெண்டு ஒன்று முன்ன பின்ன இருந்தாலும் நம்மக்கிட்ட வாங்கினா வேறு யார்கிட்ட வாங்கினாலும் சரி, ரெண்டு ஒன்று முன்ன பின்ன இருந்தாலும் நல்ல மாடுகள் கன்றுகள் வந்து தெளிவானதாக பார்த்து வாங்குங்க. கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து காங்கேயமானா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்துக்கும் தெரியுங்க. வெளி மாவட்டங்கள்லேருந்து மாடுகள் கன்றுகள் புதுசாக பார்க்குறவங்களுக்கு அவங்ககிட்ட இருக்கக்கூடிய மாடுகளுக்கும் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மாடுகளுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய சுமாரான மாடுகளாக இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல மாடுகளாக தெரியுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு விலைக்கு கிடைக்குதுன்னு வாங்காமல் நல்ல மாடுகளை நல்ல கன்றுகளாக வாங்கி வளர்த்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுவும் வந்து ரொம்ப பொடிக்கன்று இந்த அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு வாங்குறத விட பயிராக தக்கன கிடாரி வாங்கி செனை பண்ணிக்கலாமுங்க. அது இல்லைனாலும் நம்ம வந்து வார வாரம் வந்து நம்ம வீடியோ போடுறோம். இதில் வந்து லைவ் போஸ்ட்டில் பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாமுங்க.
வாடலான மாடை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தஞ்சு வரைக்கும் நம்ம வாங்கி கொடுத்துருக்கிறோம். தெளிவான மாடுகளாக வாங்கிக்கலாமுங்க. அது தவிர விவசாயிகிட்ட உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மாடுகள், கன்றுகள், எருமைகள், காங்கேயம் மாடுகள், நாட்டு மாடுகள், எருமைகள் இது மூணு வந்து உங்கள்கிட்ட விற்பனைக்கு இருந்தது அப்படின்னா காளைக்கன்று கிடாய்க்கன்று எது இருந்தாலும் ஸ்க்ரீன் தை குணமாக தொடர்பு கொண்டீங்கன்னா நேரடியாக நம்ம சேனலையே போஸ்ட் பண்ணி விற்பனை செஞ்சு கொடுத்துட்டும் இருக்கிறோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும்ங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தையிலே ஹீரோ இவங்க ரெண்டு பேர் தானுங்க. ஏன்னா நல்ல ஹெவி சைஸு ரெண்டு ரூபா பட்ஜெட் வரைக்கும் விற்பனையாக இருக்க மாட்டிருக்குதுங்க. நல்லா முரட்டு எருதுங்க. இதுவும் வந்து வளர்ப்புக்கா இறைச்சிக்கான்னு தெரியல, ஆனால் நல்லா ஹெவி சைஸில் இவ்வளோ பெரிய எருது நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப அதிசயம் தானுங்க. இதெல்லாம் சும்மா சோக்கு வீட்டில் வாங்கி வச்சுருந்து எல்லாம் விற்பனை செஞ்சுருப்பாங்களாட்டு இருக்குதுங்க. முரட்டு எருதுங்க. இங்கே சந்தையே ஃபுல்லாக இதை பற்றி தான் பேச்சு. அந்த அளவுக்கு நல்லா பெரிய எருது, தெளிவான எருதுங்க. எல்லாமே வந்து தீவன பற்றாக்குறையினாலேயோ வச்சிருக்க முடியல அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து இது மாதிரி வந்து விற்பனை ஆகுதுங்க. இந்த சைஸில் வந்து இனிமேல் இந்த எருது உருவாக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம்ங்க. இது மாதிரி தான் இருக்குதுங்க. ரெண்டு எருது ஜோடி எருது பல் சேர்ந்த எருதுங்க, தெளிவான எருதுங்க. இது தவிர மாடுகள் பொட்டை மாடுகளும் சரிங்க, எருமைகளும் சரி, எல்லாமே வார வாரம் நிறைய இறைச்சிக்கு போகணும். இறைச்சி கொண்டு வரவங்களை வந்து நம்ம எப்போவுமே எந்த காலத்துலையும் தப்பு சொல்லக்கூடாதுங்க. வளர்த்துறவங்க அவங்களும் வந்து எத்தனை நாளைக்கு தான் வச்சுருந்து ஒரு கன்று வந்து மாடுகளை வச்சுருந்து மேலே கை காசு போட்டு செலவு பண்ணுவாங்க. வந்து யாரையுமே குறை சொல்ல முடியாது. யாரும் வந்து கமெண்டில் யாரையும் வந்து குறை சொல்ல வேணாம். முடிஞ்சால் நம்ம வந்து வாங்கி காப்பாற்றலாமுங்க. நன்றி, வணக்கம்.